நான் எந்த கொள்கைக்கும் எந்த கூட்டத்துக்கும் எப்போதும் தாலி கட்டி கொண்டதில்லை என்பார் தமிழின் தலை சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவரான ஜெயகாந்தன். tamil இலக்கிய உலகின் பிதாமகன் எனப்படும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் 81வது வயதில் நேற்று சென்னையில் காலமானார். 1934ஆம் ஆண்டு தமிழகத்தின் கடலூரில் ஓர் விவசாய குடும்பத்தில் பிறந்த ஜெயகாந்தன் இலக்கியத்தின் கலகக்காரனாக வாழ்ந்தார். 5ஆம் வகுப்பு வரை மாத்திரம் பாடசாலை கல்வி கற்ற ஜெயகாந்தன் பொது உடைமை கோட்பாட்டாலும் பாரதியின் கவிதைகளாலும் ஈர்க்கப்பட்டார். 1950இல் தனது இலக்கிய வாழ்க்கையை ஆரம்பித்த ஜெயகாந்தன் சரஸ்வதி, தாமரை, கிராம ஊழியன், ஆனந்த விகடன் இதழ்களில் எழுதினார். சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் உள்ளிட்ட சுமார் 40க்கும் மேற்பட்ட நாவல்களையும் சுமார் 145க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் அவர் எழுதியுள்ளார்.
நீயும் திடீர்னு சொல்லாம கொள்ளாம ஊரை பார்க்க போடுவியா?
ஊருக்கு 100 பேர், யாருக்காக அழுதான் உள்ளிட்ட சில திரைப்படங்களை இயக்கியதுடன் இவரது சில நாவல்கள் திரைப்படங்களாக்கப்பட்டுள்ளன. சாகித்ய அகாதமி, பத்மபூஷன் விருதுகள் வழங்கப்பட்ட ஜெயகாந்தனுக்கு இலக்கியத்திற்காக இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருதான ஞானபீட விருதும் வழங்கப்பட்டது.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இஸ்லாமிய திராவிட இயக்க பாடல்கள் மூலம் உலகில் பிரபலமடைந்த பாடகர் நாகூர் எம் ஹனீஃபா 90வது வயதில் சென்னையில் நேற்று காலமானார். 1925ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் வெளிப்பட்டணத்தில் பிறந்த ஹனீஃபாவின் இயற்பெயர் இஸ்மாயில் முகமது ஹனீஃபா. திருமண வீடுகளிலும் மேடை கச்சேரிகளிலும் பாடி ரசிகர் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஹனீஃபா இலங்கை உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளிலும் இசை கச்சேரிகளை நடத்தினார். சுயமரியாதை இயக்க தொண்டராய் இந்தி எதிர்ப்பு போராளியாய் இயங்க தொடங்கிய நாகூர் ஹனீஃபா திராவிட இயக்கங்களின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பு வழங்கினார். இஸ்லாமிய இசை பாடல்களால் புகழடைந்த ஹனீஃபா திரைத்துறையிலும் தடம் பதிக்கும் பாடல்களை பாடினார்.
நட்ட நடுக்கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து.
பாவ மன்னிப்பு, எல்லோரும் கொண்டாடுவோம், செம்பருத்தி, ராமன் அப்துல்லா உள்ளிட்ட பல திரைப்படங்களில் அவர் திரைப்பாடல்களை பாடியுள்ளார். தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராகவும் நாகூர் எம் ஹனீஃபா பணியாற்றினார். உள்ளத்தை உருக்கும் நாகூர் எம் ஹனீஃபாவின் பாடல்கள் காலத்தால் அழியாதவை.
விழியின் ஈரம் உனதன்பை கூறும், இது காதல் ஆரம்பம்.